நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அதிமுகவால் செய்ய முடியாதது எல்லாம் பாஜக செய்து அசத்தல். இது அண்ணாமலையால் நிகழ்ந்த அதிசயம். இந்த வீடியோவை முழுசா பார்க்குறவங்களுக்கு இவ்வளோ நடந்திருக்கிறதா அப்படின்னு சொல்லி வாய் பிளக்கிற அளவுக்கு தான் தரவுகளை ஒவ்வொன்றா அடுக்க போகிறோம். எல்லாவற்றையும் முழுசா பார்த்துட்டு நியாயம் எது அநியாயம் எது எல்லாவற்றையும் கேட்டுட்டு அதற்கு பிறகு உங்களுடைய கருத்தை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இப்போ என்ன பண்ணணும், இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். முதல்ல பிஜேபி ஐடி விங்ஸ்லேருந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் ஒரு பின்னணி இசை போட்டு விட்டுட்டாங்கப்பா. அதை யூடியூப்பில் போட முடியுமா இல்லையன்ற விஷயமானது எனக்கு தெரியல. போட முடிஞ்சால் கண்டிப்பாக அந்த வீடியோவை நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். ஏன்னா அதிமுக செய்ய வேண்டிய வேலையை பாஜக எந்த அளவுக்கு சிறப்பாக செய்திருக்குது என்பதை பற்றி அந்த வீடியோ மூலமாக எடுத்து காட்டியிருக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கின்ற போது பிஜேபிக்கு ஒரு ஆன்சர் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கு எதிர்கட்சி அந்தஸ்து தரல, அதிமுகவுக்கு தான் எதிர்கட்சி அந்தஸ்து தந்தாங்க. ஆனால் அதிமுக பாருங்க, உட்கட்சி பிரச்சனையினால கட்சியை யார் கைப்பற்ற வேண்டும் என்ற போட்டியினால மக்கள் பிரச்சனையை பேசாம ரெண்டு பேரும் அடிச்சு கொண்டதுனால மக்கள் பிரச்சனையை பேச வேண்டிய நிலைக்கு பாஜக தள்ளப்பட்டது. அந்த வேலையில சிறப்பாகவும் செஞ்சிருக்கிறாங்க பாஜகவினர், குறை சொல்ல முடியாது. ஏன்னா ஆளுங்கட்சியை பொறுத்த வரைக்கும் அதிகாரத்தை வந்த பிறகு மக்களிடையே நெருங்கி போகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வரைக்கும் ஆளுங்கட்சியா வந்த எந்த கட்சியும் போல, திமுகவும் அப்படி போல. அதனால எதிர்கட்சிகள் தான் மக்கள் படுகின்ற வேதனை, குறைகள், குற்றங்கள் எல்லாம் வந்து ஆளுங்கட்சிக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதை பாஜக கடந்த காலங்களில் சிறப்பாக செஞ்சிருக்குது. அதை பிஜேபி ஐடி விங்ஸ் ஆனது சிறப்பாக தொகுத்து இருக்கிறது. அது நீங்க பார்த்துட்டு அதற்கு பிறகு நாம இதுக்கு ஒரு விளக்கம் அளிக்க போறோம். அதையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இப்போ இந்த வீடியோ பாருங்க.
பாரதிய ஜனதா கட்சி அரசியல் முரண்பாடுகளை கடந்து மக்கள் நலன்களில் மட்டுமே அக்கறை கொண்ட மாபெரும் இயக்கம். மக்களின் நலனுக்காக கொள்கைகளையும் அரசியல் மாச்சரியங்களையும் கடந்து அனைவருடனும் இணக்கமாக செயல்படும் அதே வேளையில் மாநில நலனுக்கு எதிராகவோ மக்கள் நலனுக்கு எதிராகவோ திமுக போன்ற கட்சிகள் செயல்படுமாயின் அதனை முன்னின்று எதிர்த்து சமர் புரியும் கட்சியாக பாஜகவே இருந்து வந்துள்ளது. அதன்படி திமுகவின் ஊழல்களை எதிர்த்து DMK files 1, DMK files 2 என்ற ஊழல் பட்டியலை வெளியிட்டார் நமது மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள். காவிரி விவகாரத்தில் மாநிலத்தின் நலன்களை திமுக காங்கிரஸ் கூட்டணி கைவிட்ட போது அதனை எதிர்த்து உண்ணாவிரத போராட்டம் நடத்தியது பாஜக. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் திமுக ஆட்சிக்கு வந்து கிடப்பில் போடப்பட்ட போது விவசாயிகளின் நலன் கருதி உண்ணாவிரத போராட்ட அறிவிப்பை வெளியிட்டு ஒரே மாதத்தில் திட்டத்தையே செயல்பட வைத்தது பாஜக. முல்லை பெரியாறு அணை விவகாரத்தில் தமிழக நலனை புறந்தள்ளிய கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் கட்சிகளை எதிர்த்து தமிழக விவசாயிகளுக்காக முன்னின்று போராடியதும் பாஜகவே. சனாதன தர்மத்தை இழிவுபடுத்தி பேசிய உதயநிதி ஸ்டாலினை கடுமையாக எதிர்த்து முன்னின்று போராட்டங்களை நடத்தியது பாஜக.
மின்சாரத்துறையில் டிரான்ஸ்பார்மர் வாங்கியதில் நடைபெற்ற ஊழலை முதலில் வெளிக்கொண்டு வந்தது தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்களே. அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர்களுக்கு தீபாவளி இனிப்புகள் வாங்குவதில் ஊழல் நடைபெற்றதாக நமது மாநில தலைவரின் அறிக்கையை அடுத்து இனி அரசு நிறுவனங்கள் அனைத்துக்கும் ஆவினில் மட்டுமே இனிப்புகள் வாங்க வேண்டும் என்று அறிவித்தது திமுக அரசு. அதே வேளையில் தமிழ் மாநிலத்தின் வளர்ச்சிக்கு பிரதமர் திரு மோடி தலைமையிலான மத்திய அரசு 5 வந்தே பாரத் ரயில்கள், 11 மருத்துவக் கல்லூரிகள் என திட்டங்களை பெருமளவில் வழங்கியும் உள்ளது. இவ்வாறு தமிழ் மாநில நலன், மக்கள் நலன் போன்ற விவகாரங்களில் பாஜக தங்கள் கட்சியின் கொள்கை கோட்பாடுகளை பின்தள்ளிவிட்டு மக்களுக்காக முன் நின்றிருக்கிறது என்பதே உண்மை.
வீடியோ காப்பிரைட் இல்லாமல் உங்களுக்கு வந்து சேர்ந்துதா? அப்படி சேரலன்னா என்ன சொல்லியிருந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, கடந்த காலங்களில் திமுகக்கு எதிராக பாஜக என்னவெல்லாம் களமாடுச்சு, டிஎம்கே ஃபைல்ஸ் விட்டதாக இருந்தாலும் சரி, காவிரிக்காக உண்ணாவிரதம் இருந்ததாக இருந்தாலும் சரி, அதோட திமுகவுடைய தவறுகள், ஊழல்கள் என்று எல்லாவற்றையும் பாஜக பட்டியலிட்டு தமிழக மக்களுக்கு தேவையானவற்றை போராட்ட களத்தின் மூலமாக பெற்று தந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு பாஜக போராட்டம் அறிவித்தது வரைக்கும் அந்த வீடியோவில் பட்டியலிட்டு இருந்தாங்கன்னு வச்சுங்களேன். இதெல்லாம் எப்போ நடந்தது தெரியுமா? எல்லாமே வந்து நாணயம் வெளியிடுவதற்கு முன்பாக. நாணயம் வெளியிட்டு விட்ட பிறகு பாஜக எங்க? நாணயம் வெளியிட்டு விட்ட பிறகு தமிழகத்தில் பிரச்சனையே நடக்கலையா? அந்த பிரச்சனை பாஜகவுடைய கருத்துக்கு போலையா? இல்லை, நாணயம் வெளியிட்டு விட்ட பிறகு கடந்த காலத்தில் அதிமுக ஆட்டத்திலே கிடையாது. இனிமே அரசியல் களமானது பாஜக மற்றும் திமுக தான். நாங்கள் தான் பிரதான எதிர்கட்சி. எடப்பாடி பழனிசாமி கட்சியை ஒழிச்சிட்டார். ஜெயலலிதா அவர்கள் எப்படி கட்சியை வளர்த்தாங்க, எம்ஜிஆர் அவர்கள் கட்சி தொடங்கி எப்படி சிறப்பாக நடத்தினார். இன்னைக்கு அந்த கட்சியானது நீயா நானா போட்டியில் அழிஞ்சியே போச்சு. அந்த இடத்துல நாங்கள் வந்தாச்சு, மாமன் மச்சான் கூட்டணியை உருவாக்கிட்டோம், இனி வெற்றி தான் அப்படின்னு சொல்லுகின்ற பாஜக நாணய வெளியீட்டுக்கு பிறகு தமிழகத்தில் நடக்கக்கூடிய தவறுகளை தமிழக அரசாங்கத்துக்கு சுட்டி காட்டியிருக்கின்றார்களா? ஆனால் நாணயம் வெளியிடுவதற்கு முன்பாக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, முதலாவதாக களத்தில் இறங்கி குதித்து போராட்டத்தை அறிவித்து மக்களுக்கு தீர்வு வேண்டும் என்று ஆவேசமாக பேசின அண்ணாமலை நாணயம் வெளியிட்டு விட்ட பிறகு எங்க போச்சு அந்த ஆவேசம் அப்படின்னு நான் கேட்கலப்பா, மக்கள் கேட்குறாங்க. ஏன்னா நாணய வெளியீட்டுக்கு பிறகு ஏகப்பட்ட பிரச்சனையானது தலை தூக்கி இருக்கிறது. அதெல்லாம் பாஜக பேசும் என்று நினைச்சாங்க. ஆனா அவங்க எங்க இருக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா அதிமுகவை அட்டாக் பண்றதுல இருக்கிறாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி தவழ்ந்து வந்தார் என்ற விஷயமானது எல்லாருக்கும் தெரியும். சசிகலா அவர்கள் கிட்ட இருந்து பதவி பெற்றார் என்று தெரியும். அவர் ஆட்சியில் இருக்கின்ற போது பாஜகவுக்கு ஊழ கும்பிடு போட்டார் என்று தெரியும். எல்லாமே தெரியும். ஆனா அதையே மீண்டும் மீண்டும் ஏன் பேசிட்டு இருக்கீங்க?
நீங்க தான் ஆக்கப்பூர்வமான அரசியல் செய்கிறவங்களாச்சே. ஏம்பா தருமபுரியில் 13 பிஞ்சுகளை சீரழித்திருக்கிறாங்க என்சிசி கேம்ப் மூலமாக போலியாக நடத்தி. பாஜக அதை பேசிச்சா? கல்கத்தாவில் நீதி வேண்டி மெழுகுவத்தி ஏந்தி போராட்டம் நடத்துகின்ற பாஜகவினர் தருமபுரி பிரச்சனையை பேசினாங்களா? அவங்களுடைய சமூக வலைத்தளத்தில் பதிவிட்டிருக்காங்களா? ஏன் தமிழகத்தில் நடந்தா அதெல்லாம் பேசக்கூடாதா? இல்லை திமுக கலைஞர் அவர்களுக்கு பாரத் ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வச்சிருக்குது, அதை பரிசீலனை செய்வதற்காக டெல்லிக்கு போயிட்டாங்களா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக கட்சிக்காரங்க? சரி, ஆவடியில நேத்து ஆவின் பால் பண்ணையில் ஒரு பெண்மணி துப்பட்டாவும் தலைமுடியும் சிக்கிக்கொண்டு உயிரிழந்து விட்டாங்க. இத்தனைக்கும் பேக்கிங் எந்திரத்தில், பாலை பேக்கிங் பண்ணக்கூடிய பேக்கிங் எந்திரத்தில். அதை பற்றி பாஜகவுக்கு தெரியாதா? இல்லை அதுக்கு கண்டனம் தெரிவிக்க கூடாதா? தொழிலாளருடைய பாதுகாப்பை உறுதி செய்ய சொல்லி ஏன் பாஜக கோரிக்கை வைக்கக்கூடாதா? நேற்று நடந்ததுங்க. ஏன் ஒரு 2 நாளைக்கு முன்பாக மின்சார வாரியத்தில் நிறைய பணியிடங்கள் காலியாக இருக்குது. கேங்மேன்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிரப்பப்படவே இல்லை. அதோடு இல்லாமல் மின்வெட்டு ஏற்படுகின்ற காலத்தில் மின்சார கம்பங்களில் ஏறி வேலை பார்க்கின்ற பொழுது மின் ஊழியர்களும் சரி, இல்லை ஒப்பந்த மின் ஊழியர்களும் சரி, நிறைய பேர் இறந்து போயிடுறாங்களாம். கிட்டத்தட்ட ஒரு மாத காலத்தில் வந்து 9 பேருக்கு மேலாக உயிரிழந்திருக்கின்றார்களாம். இந்த மின்வெட்டு ஏற்படுகின்ற தருணத்தில் மின்சார கம்பத்தில் ஏறி வேலை பார்க்கக்கூடிய கேங்மேன்கள். அதை பற்றி பாஜக பேசவே இல்லை. சென்னையில் வந்து ஏன்பா மின்சார வாரியத்தில் காலியாக இருக்கக்கூடிய போஸ்டிங்லாம் நிறைவேற்றுங்க அப்படின்னு போராட்டம் நடத்தினாங்க. அங்கே சீமான் போனார், அந்த இடத்துல பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் போனாங்க. ஏன் பாஜக போல? சரி, அதெல்லாம் கூட விடுங்க. இப்போ மேட்டுப்பாளையத்தில் நேற்று ஒரு பள்ளிக்கூடத்தில் 9 சிறுமிகளை ஒரு இடைநிலை ஆசிரியர் சீரழித்திருக்கின்றார். இது நேற்று தான் நடந்தது. இதை பற்றி பாஜக ஏன் பேசல? தமிழகத்தையே ஒரு வீடியோ உலுக்கி கொண்டு இருக்கிறது. அந்த வீடியோவை நான் தரல. என்ன வீடியோன்னு கேட்டீங்கன்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசாங்க மருத்துவமனையில், அரசு மருத்துவமனையில் சிரிஞ்சு கூட இல்லையா. கடந்த காலங்களில் இந்த மருந்து இல்லைம்மா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில், இதை மட்டும் வெளியே வாங்கிக்குமா அப்படின்னு சொல்லிவிட்டு சில மாத்திரைகளை கொடுத்துட்டு சில ஸ்பெசிஃபிக்கான மருந்துகள் இல்லை என்பதை சுட்டிக்காட்டி சீட்டு எழுதி கொடுப்பாங்க. ஆனால் இன்னைக்கு அடிப்படையில் சிரஞ்சியே இல்லை, வெளியில் போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்களாம். நடக்க முடியாதவங்களை ஸ்ட்ரெச்சர்லையோ தள்ளு வண்டியிலையோ வச்சு தள்ளிட்டு போக வேண்டிய சூழ்நிலையில் நடக்க வச்சு நடக்க முடியாதவங்களை இழுத்துக்கிட்டு போகிறாங்களாம். இது சமூக வலைத்தளத்தில் வைரலாக வீடியோ போயிட்டு இருக்குது. இதை பற்றியெல்லாம் யாரும் பேசுகிற மாதிரி நமக்கு தெரியவே இல்லைங்களே. அப்போது கடந்த காலங்களில் நீங்கள் சிறப்பாக செயலாற்றினீங்க, திமுகவுடைய தவறுகளை சுட்டி காட்டினீங்களே. ஆனால் இப்போ எங்கே போனீங்க? இப்போ எல்லாம் எடப்பாடியார் தவளையாரா ஆயிட்டாராம், தோல்வியாரா ஆயிட்டாராம். எடப்பாடியாரை அட்டாக் பண்ணுற நிலைக்கு மூடில் போயிட்டீங்க. எதிர்கட்சியாக இருந்து அதிமுக, திமுக, பாஜக மீது குற்றச்சாட்டு வைக்க தான் செய்யும்.
அப்படி குற்றச்சாட்டு வச்சு விட்டதே என்பதற்காக அதை நிரூபிப்பதற்காக ஒவ்வொருத்தரும் வீடியோ வெளியிட்டிருக்காங்க. பாருங்க, கடந்த காலத்தில் நாங்கள் எப்படி திமுக எதிர்த்திருக்கிறோம் பாருங்க, எங்களை மாதிரி யாராவது திமுக எதிர்த்திருக்க முடியுமா? நேற்றும் எதிர்ப்போம், இன்றும் எதிர்ப்போம். நாங்கள் திமுக எதிர்ப்பில் தான் இருக்கிறோம், நாங்கள் நட்புகரமாக மாறவில்லை, நாளைக்கு தவறு நடந்தா கூட அதை சுட்டி காட்டுவோம் அப்படின்னு பேசுகிற அண்ணாமலை அவர்கள் இந்த விஷயங்களை எல்லாம் பேசாம போனது எதனால அப்படின்னு யாருக்குமே தெரியலீங்க. இந்த நாணயம் வெளியிட்டு விட்ட பிறகு எத்தனையோ ஆணவ கொலைகள், எத்தனையோ படுகொலைகள், கேவி குப்பத்தில் தாழ்த்தப்பட்டவர்கள் வந்துட்டாங்க அப்படின்றதுக்காக கோயில் இடிப்பு. நேற்று வாணியம்பாடியில் வந்து பார்த்தீங்கன்னா யாரா ரெக்கார்ட் டான்ஸ் போடுறது, எந்த சமூகண்டா அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு ஒரு கொலை என்று கொலைகளமாக சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்குது. இதை பற்றியெல்லாம் அண்ணாமலை அவர்கள் பேசினாரா? ஏம்பா அண்ணாமலை அவர்கள் பேசவே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் பேசியிருக்கிறார். பல இடங்களில் போயிட்டு வந்து கல்லூரி மற்றும் பள்ளிக்கூடங்களில் பேசியிருக்கிறார். ஆனால் திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டினாரா என்று பார்க்கின்ற பொழுது சுட்டி காட்டியிருக்கிறார். ஆனால் கடந்த காலங்களில் இருந்த ஆவேசம் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி கேட்டிருக்கின்ற கேள்வி மாதிரி நம்ம அண்ணாமலை அவர்கள் கேட்கல. தமிழக அரசாங்கமானது ஒரே வீட்டில் 2 மின் இணைப்பு இருந்தால் ரெண்டுத்தையும் சேர்த்தே வந்து மின் அளவீடு எடுக்க போகிறாங்க. அதனால் 100 யூனிட் மின்சாரமானது அந்த 2 மின் இணைப்புக்கும் கிடைக்குமா, இல்லை ரெண்டு அந்த மின் இணைப்பும் ஒரே வீட்டில் இருப்பதனால ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்ததுனால எதனா ஒரு வீட்டுக்கு மட்டுமே வந்து 100 யூனிட் மின்சாரம் கிடைக்குமா? அந்த தெளிவு இல்லாமல் இருக்குது. அண்ணாமலை அவர்கள் இதெல்லாம் கேள்வி கேட்டிருக்கிறார். இந்த 2 மின் இணைப்பும் நீங்கள் அளவிட ஒன்றா சேர்த்து எடுக்கிறீங்க, எப்படி பெயரின் அடிப்படையில் எடுக்கிறீங்களா, இல்லை அட்ரஸ் அடிப்படையில் எடுக்கிறீங்களா, இல்லை ஆதார் கார்டு அடிப்படையில் எடுக்கிறீங்களா? இப்படி 2 மின் இணைப்பும் ஒன்றா சேர்த்து நீங்கள் அளவீடு எடுத்தீங்கன்னா வாடகை எடுக்கிறவங்க எப்படி வந்து பார்த்தீங்கன்னா மின் கட்டணத்தை கட்டுவாங்க? அந்த ஒரு தெளிவு இல்லாமல் இருக்குது. அந்த தெளிவை நீங்கள் எப்படி வந்து மக்களுக்கு புரிய வைக்க போகிறீங்க அப்படின்ற விஷயத்த கேள்விகளாக கேட்டிருக்கிறார். ஏங்க மாதா மாதம் நீங்கள் மின் கட்டண அளவீடு எடுப்பீங்க அப்படின்னு சொன்னீங்க, எப்பங்க எடுப்பீங்க அப்படின்னு கேட்டிருக்காரா? எனக்கு தெரியல. ஆக மொத்தத்தில் திமுக அரசாங்கத்துக்கு அறிவுறுத்துதல் சூப்பராக இருக்குது. ஆனால் எந்த இடத்திலும் கண்டனங்கள் என்று கிடையாது. ஏன் தெரியுமா? இன்னைக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் மத்திய அரசாங்கத்துக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க. அதனால பாஜகவுக்கு திமுகவுடைய 22 எம்பிக்கள் ஆதரவு தேவை. இதில் நாங்கள் திமுகவுடன் கூட்டணி கிடையாது, ஒட்டும் இல்லை உருவம் இல்லை, கள்ள உருவம் இல்லை நல்ல உருவம் இல்லை அப்படின்னு பாஜகவும் திமுகவும் போட்டி போட்டு மறுத்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் இதற்கு விளக்கம் அளிக்க முடியுதா?
தலையை சொறிகிறாங்க, நெளிகிறாங்க, என்ன விளக்கம் அளிக்குதுன்னு தெரியல. இன்னொன்று, இப்போ நாணய வெளியீட்டு விழாவை பொறுத்த வரைக்கும் அது அரசு விழா. அந்த அரசு விழா எந்த அரசு விழா? மாநில அரசு விழாவா, மத்திய அரசு விழாவா? இதை யாராவது சொன்னாங்களா? சொல்லவே இல்லை. ராகுல் காந்தி அழைக்காததுக்கு கூட்டணி கட்சிகள் தருகின்ற விளக்கம் வேறவா இருக்கிறது, தமிழக அரசாங்கம் தருகின்ற விளக்கம் வேறவா இருக்கிறது, பாஜக தருகின்ற விளக்கம் வேறவா இருக்குது. ஆக மொத்தத்தில் கடந்த காலங்களில் திமுகவுக்கு எதிராக களமிறங்கி ஆவேசம் காட்டின அண்ணாமலை இன்னைக்கு எங்க இருக்கிறாருன்னு தெரியல. ஆனா அதே ஆவேசத்தை இப்போ அதிமுக மீது காட்டுறார். அதனால அதிமுக நன்மை நடந்திருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா சூப்பரான நன்மை நடந்திருக்கிறது. ஏன்னா அதிமுகவில் செய்ய முடியாதது என்ன தெரியுமா? பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் கள்ள உறவு இல்லை என்பதை மக்களிடையே சொல்லி புரிய வைக்க முடியல, ஊடகத்தில் கொண்டு போய் சேர்க்க முடியல. இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் அதிமுக மீது அட்டாக் பண்றதுனால பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் கள்ள உறவு கிடையாது அப்படின்றது தெல்ல தெளிவாக தெரிஞ்சு போச்சு. அதே மாதிரி சிறுபான்மையரை அதிமுகவால நம்ப வைக்க முடியல. இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் அதிமுகவை அட்டாக் பண்றதுனால சிறுபான்மையர் இன்னைக்கு நிஜமாகவே வந்து அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் தான் கள்ள உறவு இல்லை அப்படின்றது நம்ப தொடங்கி இருக்கிறாங்க. இதெல்லாம் அதிமுகவால நெடுங்காலமா செய்ய முடியாத ஒன்று. ஆனா இன்னைக்கு அண்ணாமலையாலும் பாஜகவினராலும் நல்லா நடந்திருக்குது. அதிமுகவினர் குஷியில தான் இருக்கிறாங்க. கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு பிறகு மறந்து போன அதிமுகவை மீண்டும் அரசியல் களத்துக்கு அழைச்சிட்டு வந்துட்டாரு அண்ணாமலை. அதாவது கட்சிக்காரங்களை எல்லாம் கூப்பிட்டு அதிமுக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும், மக்களிடையே நாம கவனம் பெற வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி கருத்து கேட்டுக்கிட்டு இருக்கிற அந்த தருணத்துல நாங்களே உங்களை கூட்டின்னு வரோம் அரசியலுக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம அண்ணாமலையும் திமுகவும் நாணய வெளியீட்டுக்கு பிறகு அதிமுகவை ஆட்டத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. கடைசியில அதிமுகவினுடைய உட்கட்சி பிரச்சனையை ஊடகங்கள் பேசிக்கிட்டே கிடந்தது. இன்னைக்கு பாஜக திமுக கள்ள உறவு இருக்கா இல்லையா? கடந்த காலங்கள் எப்படி இருந்தாங்க, இப்ப எப்படி இருக்கிறாங்க? இப்போ பாஜக திமுக மீது குற்றச்சாட்டு வைக்குதா இல்லையா? இல்ல வெறுமனே வந்து அறிவுறுத்தலும் ரெண்டாவது வேண்டுகோள் வைக்கின்ற நிலைக்கு பாஜக போயிருக்குது. இதுக்கு என்ன காரணம்? இதுதான் விவாதமா போகுது. அதிமுக ஒன்றிணையுமா இல்லையா என்று கேள்வி எழுப்பு விவாதம் நடத்தின காலகட்டம் போய் இன்னைக்கு கூட்டணி வருமா வராதா, திமுக பாஜக கூட்டணி வருமா வராதா, இதான் எல்லா பிரதான தொலைக்காட்சியிலும் வந்து பார்த்தீங்கன்னா விவாத பொருளாக மாறி இருக்கிறது. பாஜக திமுக எதிர்ப்பில் இருந்து தவறிவிட்டதா, இல்ல சித்தாந்த எதிரியாக இருந்த திமுகவுக்கு பாஜக எதிர்ப்பை கைவிடுகின்ற நிலைக்கு வந்தாச்சா, பதவி பெறுகின்ற நிலைக்கே திமுக போயாச்சா அப்படின்னு.
அதோட திமுக ஆதரவு தொலைக்காட்சிகள்லாம் என்ன தெரியுமா, நாங்கள் பாஜகவுடன் கூட்டணி கிடையாது, அதை நிறுவுவதற்காக கடந்த காலங்களை விட இப்போ அதிகமாக பாஜகவை திட்டுற மாதிரியான செய்திகளை போடுறது, விவாதங்களை செய்வது என்று சொல்லிவிட்டு பாஜகவுக்கும் திமுகவுக்கும் உறவில்லை அப்படின்னு சொல்லிவிட்டு விடிய விடிய விவாதம் நடத்துகிறது. இதெல்லாம் தான் நடக்கணும் அப்படின்னு அதிமுக வந்து கடந்த காலங்களில் ஆசைப்பட்டது. அதனால் ஊடகத்தையும் மாற்ற முடியலை, ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளையும் மாற்ற முடியலை. ஆனால் இன்னைக்கு பாஜக ஒட்டுமொத்தமாக அண்ணாமலை அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை விமர்சனம் செய்ததிலிருந்து தலைகீழாக மாறி போய்விட்டதுங்க. அதிமுகவால் செய்ய முடியாததெல்லாம் அண்ணாமலை அவர்களை செய்து காட்டுறதுனால இது ஒரு பெரிய அதிசயம் தானுங்களே. அதனால் இன்றைக்கும் சொல்கிறேன், நாளைக்கும் சொல்கிறேன், கலைஞருக்கு பாரத ரத்னா விருது வாங்கி கொடுக்காம பாஜகவும் ஒழியாது, திமுகவும் அசராது. அதெல்லாம் நடக்கத்தான் போது. அதையும் அரசியல் நாகரிகம் என்று சொல்லிவிட்டு ரெண்டு பேரும் கை கொடுத்து கொண்டு விருதை கொடுத்து வாழ்த்துவாங்க. அதெல்லாம் நம்ம பார்க்கத்தான் போகிறோம். ஆனால் இதெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா ஒன்று அடிமை இல்லையா தவழ்ந்து வந்தவன், தவளை யாரு, தோல்வி யாரு, எடப்பாடி பழனிசாமி துரோகி அப்படின்னு பட்டம் கொடுப்பாங்க. அரசியல் களத்தில் எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டை வைப்பாங்க. அந்த குற்றச்சாட்டுக்கு ஆரோக்கியமாக அரசியல் நாகரிகத்துடன் பதில் வைக்க தெரியல, ஆளுமைகளை காலி பண்ணுற ரேஞ்சுக்கு போயிடுவாங்க. இது பாஜகவுக்கு புதுசு கிடையாது. கடந்த காலங்களில் திமுகவை அப்படி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அதிமுக அதனால் மேடைக்கு மேடை அதிமுகவை காலி பண்ணுற வேலையிலும் அசிங்கப்படுத்துகிற வேலையிலும் அழகாக இறங்கிட்டாங்க. மொத்தத்தில் கடந்த காலத்தில் மக்கள் பிரச்சனை பேசினாங்க, இப்போ அதிமுகவை அழிக்கின்ற வேலையில் இறங்கியிருக்கிறாங்க. இது ஆரோக்கியமானதா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்.